வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இறை நிலையினுடைய தன்மாற்ற சரித்திரம் மிகவும் மிகவும் அவசியமானது நம் மனித வாழ்க்கையில இந்த முழுமையை பெறுவதற்கு. அப்ப அந்த முழுமை தன்மை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையுடைய நோக்கமாக இருக்கும்போது, இந்த முழுமையை பற்றிய தெளிவு, சரிதானுங்களா? அந்த இறைநிலைதான் அனைத்துமாக இருக்கின்றது, அதுதான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு தெளிவு முதல்ல நமக்கு வரணும். நம்ம நிறைய பக்தி மார்க்கங்களிலே இதை பற்றி நமக்கு சொல்லி இருந்தாலும், ஆனா நமக்கான புரிதல் கொஞ்சம் ஆழமாக வரல. அந்த புரிதல் குறைவா இருந்த காரணத்தினால நமக்கு அந்த ஞானம் முழுமையா கை கூடல அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த பவர் பாயிண்ட் போட்டு விளக்குறது அடுத்த வகுப்புல கண்டினியூ பண்றேன். இந்த தசாவதாரம் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். நம்ம எல்லாருமே தெரிந்த விஷயம்தான். அது மனிதனுக்கு தெரிய வேண்டிய மிக முக்கியமான சிந்தனை.
அப்ப அந்த தசாவதாரம் பத்தி கமல் நடிச்ச படம்னு எடுத்துட்டு வேண்டாம், நீங்க பெருமாளுடைய அவதாரங்கள்ல தசாவதாரங்களை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதுலயும் ஒரு மிகச்சிறந்த ஒரு உயிரின தன்மாற்ற சரித்திரத்தை வந்து நம்ம முன்னோர்கள் மிக அற்புதமாக அதை வந்து கொடுத்திருக்கிறாங்க. நம்மள பலருக்கு அந்த விஷயம் வந்து தெரியல அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது இறைவன் மனித உரு பெற்றதுக்கான 10 அவதாரங்களை தசாவதாரம் என்று வந்து நம்ம சொல்றோம். அதுல முதல் அவதாரம் வந்து மீன் இல்லைங்களா? தசாவதாரத்துல முதல் அவதாரம் வந்து மச்சாவதாரம், மீன் அவதாரம்ங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். அதுல இருக்கிற உண்மை என்ன அப்படின்னா, முதல் முதல்ல உயிர் தோன்றியது எங்கு தோன்றியிருக்கும் அப்படின்னு ஒரு சிந்தனை செய்து பின்னோக்கி ஆராய்ச்சி செய்த நம்ம முன்னோர்கள் முதல் முதல்ல உயிர் நீரில் தான் தோன்றியிருக்கும் என்பதை கண்டுபிடிச்சாங்க. சரியாங்களா? ஏன்னா பஞ்சபூதங்கள் சேர்ந்து உயிர் தோன்றுவதற்கு வாய்ப்பா இருக்கும்போது பஞ்சபூதத்துல நிலத்துல நீர் இணையணும், நீர்ல நிலம் இணையணும். மற்ற 3 பூதங்கள் வந்து பொதுவாக பேசப்பட்டிருந்தாலும் அந்த நிலமும் நீரும் இணையக்கூடிய ஒரு தன்மை எங்க ஈஸியா இருக்கும்னா, இப்ப நீர் இருக்கிற பகுதியில நிலத்தை ஒட்டி தான் நிச்சயமா அது இருக்கணும். ஆனா நிலத்திலே நீர் இல்லாத பகுதி இருக்க வாய்ப்புண்டு. அப்ப நீர் இருக்குது அப்படின்னா அங்க நிலம் நிச்சயமா இருக்கணும். அப்ப நீர் இருக்கிற பகுதியில பஞ்சபூதங்களும் இணைந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்லா நீங்க இது ஒரு முக்கியமான விஷயம்தான். ஏன்னா முதல் உயிர் தோன்றியது நிலத்திலா நீரிலா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வந்தா நம்ம தெளிவா இருக்கணும். முதல் உயிர் தோன்றியது நீரில்தான். ஏன்னா நீர் தான் நிலத்தை ஒட்டி இருக்குது.
அப்போ அந்த நீர்ல நாம முதல் உயிர், ஒரு முதல் உயிர்னா இவங்க சொல்ற மாதிரி மீன் கிடையாது. முதல் உயிர் நீரில் தோன்றியதுங்கிறத உணர்த்துறதுக்காக அந்த மீனை அவங்க வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தினாங்க. இப்ப மீன்னா நீரில் தோன்றி இருக்கும். இப்ப நீர்ல முதல்ல தோன்றியது ஒரு செல் உயிர். சரிங்களா? அதை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். அப்போ அதனாலதான் நாராயணன் அப்படின்னு ஒரு பேர் கூட இருக்கும். சரியானுங்களா? அந்த நீரிலே அந்த இறைவன் படுத்திருப்பது போல ஒரு காட்சி, கடல்ல படுத்திருக்கிற மாதிரி காட்சி. இப்ப நீரிலே உயிர்கள் தோன்றியது, இறைநிலை நீரிலே உயிர்களை தோற்றுவித்தது அப்படிங்கிறதுக்கு நாம முதல் தத்துவத்தை எடுத்துக்கலாம், மச்சாவதாரத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? இனிமேல் மச்சாவதாரம் பார்க்கும்போது இந்த பிரபஞ்ச உயிரின தன்மாற்றம் நமக்கு வந்து தெளிவா தெரியணும். சரிங்களா? சாதாரணமா அந்த இடத்த வழிபடாம புரிதலோட அந்த இடம் வழிபாடா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்ப நீர்ல உயிர்கள் தோன்றிவிட்டதா? இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். சரிங்களா? கூர்மம்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆமை. அப்ப அந்த நீரில தோன்றிய உயிரினங்கள் கொஞ்ச நாள்ல நிலத்திலே வாழ்வதற்கு ஆரம்பித்தது. நீர்ல தோன்றின உயிரினங்கள் அது நிலத்திலையும் வாழ்வதற்கு ஆரம்பித்தது. அது நிலத்தில் வாழக்கூடிய தகுதியை பெற்ற போது அதுக்கு உதாரணத்தை நீரிலிருந்து தோன்றிய உயிரினம் நிலத்திலும் தோன்றியது அப்படிங்கிறதுக்கான ஒரு தன்மையை விளக்குவதற்கு நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய உயிரினம் எது அப்படின்னு பார்த்தாங்க. அந்த உயிரினம் ஆமை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. சரிங்களா? இப்ப நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய உயிரினம் வந்து ஆமை. அப்ப நீரிலிருந்து ஒரு உயிர் நிலத்துல வாழ்றதுக்கு தகுதி பெறுகிறது. அது நிலத்துக்கு அப்படியே வருது. ஏன்னா நீர் வற்றும் போது அந்த நீரிலிருந்து அந்த உயிர் நிலத்துல வாழக்கூடிய ஒரு சூழலை இயற்கை வந்து அங்க ஏற்படுத்துது. அப்ப சில உயிர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும், தவளை நீர்லையும் வாழும் நிலத்திலையும் வாழும். சரிங்களா? ஆமை நீர்லயும் இருக்கும் நிலத்திலையும் இருக்கும், நண்டு நீர்லயும் இருக்கும் நிலத்திலையும் இருக்கும். இப்படி வாழக்கூடிய தன்மை அதுக்கு வருது. இப்ப நீரிலிருந்து இரண்டாவது உயிரினம் நிலத்துக்கு வந்தது அப்படிங்கறத உணர்த்துறதுக்காக கூர்ம அவதாரத்தை அவங்க நமக்கு உதாரணமா காட்டினாங்க, ஆமை அவதாரம்.
அப்புறம் நிலத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அது அடுத்த கட்டமான வளர்ச்சியை பெறுகிறது. அப்போ வராக அவதாரம் அப்படின்னு ஒரு அவதாரம். இப்ப இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் அந்த அவதாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு பேர் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். சரிதானுங்களா? இப்ப ஒரு படம் வந்ததுல அந்த வராக அவதாரத்தை வைத்து ஒரு படம் வந்தது. அப்போ அந்த வராக அவதாரம் அப்படிங்கிறது பன்றி அவதாரம் இல்லையா? அப்போ அந்த பன்றி அவதாரம் அப்படிங்கிறது என்னன்னா, அது வந்து நிலத்துல மட்டுமே வாழும். இப்ப நீரிலிருந்து உயிர் தோன்றி நீரிலும் நிலத்திலும் வாழ்வதற்கான தகுதியை பெற்று அப்புறம் சிறிது நாள் அது நிலத்திலேயே வாழ்ந்து பழகும் போது நீர்ல வாழ்றதுக்கான தன்மை இழந்து நிலத்திலேயே முழுமையாக வாழ்வதற்கான தன்மையை அது பெறுகிறது. அப்ப அது பூமியில் இருக்கிற உணவுகளை உண்டு வாழ்வதற்கு ஆரம்பிக்கிறத அவங்க வந்து வராக அவதாரம் அப்படின்னு சொல்லி அது மூன்றாவது அவதாரமாக நிலத்துல உயிரினமாக கொண்டு வராங்க. நான்காவது அவதாரம் என்ன அப்படின்னு சிந்தனை செய்தோம்னா, நான்காவது அவதாரம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம். இது எல்லாத்துக்குமே பக்த பிரகலாதன் படத்துல இருந்து உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதாவது உயிரினம் தோன்றி விலங்கினமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தன்மை வராக அவதாரம். அப்ப அந்த விலங்கினத்திலிருந்து நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் அப்படிங்கிறது ஆக்சுவலா அந்த நரன் அவன் மனிதன் தன்மை பெறுறான், ஆனா அவனுக்குள்ள விலங்கு தன்மை இருக்கு. சரி, நரன்னா மனிதன், சிம்மம்னா உங்களுக்கு தெரியும் சிங்கம். அப்ப இந்த நரனுக்குள்ள சிங்கத்தினுடைய தன்மை இருக்கிறத உணர்ந்த நம்ம முன்னோர்கள், அவனுடைய உடல் தான் மனிதனா மாறிடுச்சு, ஆனா அவனுடைய மூளை, அதுல இயங்கக்கூடிய மனம், அது விலங்கினுடைய தன்மையில தான் இருக்குது, இன்னும் அவன் மனித தன்மைக்கு அவன் வரல. அப்படி இந்த மனிதனுடைய ஒரு வாழ்க்கை அமைந்த காலங்கள்ல இவன் வந்து மிருக மனிதனாக அப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதை உணர்த்துவதற்கு இந்த நரசிம்ம அவதாரத்தை அவங்க வந்து பயன்படுத்துறாங்க நான்காவது அவதாரமாக. ஐந்தாவது அவதாரமாக அவங்க பயன்படுத்துறது வாமன அவதாரம். இப்ப வாமனன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்த மனிதன் உருவத்திலே, சரிதானுங்களா, அதாவது உருவத்திலே மிக சிறிய அந்த குடையை வைத்துட்டு இருக்கிற ஒரு அவதாரத்தை நீங்க வந்து பார்த்திருக்கலாம். சரிங்களா? அப்ப அந்த வாமன அவதாரம் மனித வடிவில அவங்க வந்துட்டாங்க. சரிங்களா? மனித வடிவத்தை அவங்க எடுத்து அந்த வாழ்க்கை முறையை, மனித வாழ்க்கையை அவங்க வாழ்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நீங்க கதையா போனீங்கன்னா அதுக்குள்ள நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சிந்தனைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் நான் உங்க புரிதலுக்காக இந்த 10 அவதாரங்களும் எப்படி நம்மளுடைய உயிரின தன்மாற்றத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குதுங்கிறது புரியுறதுக்காக நான் சொல்றேன். நான் ஒவ்வொரு அவதாரத்திலையும் தயவு செஞ்சு இப்படி எடுத்துக்காதீங்க. ஐயோ நரசிம்ம அவதாரம் என்ன, நீங்க வந்து கெட்டதை அழிக்கிறதுக்கு வந்த அவதாரத்தை நீங்க போய் நரனும் சிம்மமும் ஒன்னா இருக்கிற மனித மிருகம்னு சொல்லி சொல்றீங்க, அப்படி எடுத்துக்க வேண்டாம். சரிதானுங்களா? அந்த கதைகள் புராணங்கள் அதெல்லாம் அதை தனியா வச்சுக்கோங்க, அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் நீங்க ஏற்றுக்கொள்றது ஏற்றுக்கொள்ளாதது உங்க விருப்பம், உங்க சிந்தனைக்கு உட்பட்டது, உயர்ந்ததுதான். அதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. எல்லாம் வல்ல இறைநிலை தான் எல்லாமா இருக்குது அப்படிங்கிறப்ப அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனா நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இதுல இந்த தச அவதாரங்கள் உயிரின தன்மாற்றத்துல எப்படி முன்னோர்கள் அதை வந்து செயல்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நான் பேசிட்டு இருக்கேன். அதனால இதனால எந்த கடவுளையோ எந்த அவதாரத்தையோ நான் வந்து குறைவா சொல்லல. அதுல சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள், கதைகள், நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்க எடுத்துக்கங்க. பட் நம்ம ஒரு உயிரின தன்மாற்றத்துல அது எப்படி நம்ம முன்னோர்கள் எப்படி அற்புதமா வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க பாரு. அப்ப வாமன அவதாரங்கிறது மனிதனுடைய உருவம். அவன் விலங்கு தன்மையிலிருந்து மனித தன்மையை பெற்று கொண்டிருக்கிறான். சரியாங்களா? அப்ப மனித தன்மைக்கு அவன் உருவாகம் வந்துருச்சு. அதே ஐந்தாவது அவதாரம். ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம்னு சொல்லுவாங்க. சரிதாங்களா? பரசுராம அவதாரம். அப்ப மனிதன் தோன்றுறான். தோன்றுனதுக்கு அப்புறம் அவன் அந்த விறகு வெற்ற மாதிரியான ஒரு காட்சியை நீங்க பரசுராமர்கிட்ட பார்க்கலாம். அவன் முதல் முதல்ல தன்னோட வாழ்க்கைக்கான ஒரு தொழிலாக அந்த விவசாயத்தை தேர்வு செய்து அவன் உழைப்பின் மூலமாக வாழக்கூடிய ஒரு அவதாரமாக பரசுராம அவதாரத்தை அடுத்த நிலையில நம்ம முன்னோர்கள் காட்டுறாங்க. அப்போ ஏழாவது அவதாரமாக ராமர். அப்ப மனுஷன் என்ன பண்ணிட்டான்?
ஒரு கூட்டு வாழ்க்கை முறை வருது. எல்லா மக்களும் உழைத்து வாழ்றாங்க. உழைக்காம வாழணும்னு சிலர் இருப்பாங்க இல்லையா? எல்லாருமே நல்ல எண்ணத்தோடு குணத்தோடு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்ப அந்த உழைக்காம வாழ்ற மக்களோட ஒரு தவறான செயலால இந்த உழைத்து வாழக்கூடிய நபர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. சரிதானுங்களா? உழைத்து வாழக்கூடிய நபர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப அந்த உழைத்து வாழக்கூடிய நபர்கள்ல வலிமையானவர்களை, இந்த உழைக்காதவன் வந்து அடிச்சு புடுங்குறான் பாத்தீங்களா? அப்ப அவனை வந்து நம்ம சரி கட்டணும். அப்ப அந்த உழைக்காமல் வாழக்கூடிய நபர்களை எதிர்ப்பதற்கு உழைத்து வாழக்கூடிய நபர்கள்ல ரொம்ப வீரம் செறிந்தவங்களை என்ன பண்றாங்க, அவங்க தேர்ந்தெடுத்து, ஒருத்தரை தேர்ந்தெடுத்து, நீ அவன் வந்து நம்மளை வந்து பாதிக்கப்படுத்துறான், நீ வந்து அவனை வந்து சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவனை வந்து காவலுக்கு வைக்கிறாங்க. அப்படி காவலுக்கு வைக்கும்போது அந்த இடத்திலே அவனுக்கான தேவையை இப்ப அவன் கேட்கறான். சரி, நான் காவல் காக்குறதெல்லாம் கரெக்டு தான், நம்ம பொருளை அவன் திருடிட்டு போறான், அதை நம்ம தான் சரி பண்ணணும், ஓகே தான். ஆனா அந்த காவல் காக்கிற எனக்கு யாரு பொருள் கொடுப்பா அப்படின்னு கேட்டா, அந்த 20 பேரும் நாங்க உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்றோம். நீ 20 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா நாங்க ஆளுக்கு 1 ரூபாய் கொடுத்துட்றோம், உனக்கான சம்பாத்தியம் வந்துடும், ஆனா நீ விவசாயம் பண்ண வேண்டாம், நீ காவல் கால் அப்படின்னு சொன்னது அந்த காவல் தெய்வங்களா வந்து சரி அவன் காவல் காக்குறான். அப்போ அடுத்த நிலையில இன்னும் நிறைய பேரு அந்த தீயவர்கள் அதிகரிக்கிறாங்க. அப்போ ஒரு நல்லவனால சமாளிக்க முடியல. அப்போ இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் பேர் வேணும் அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும்போது அவங்க சரி உண்மைதான், அவன் சொல்றது சரிதான், அப்ப அவன் என்ன சொல்றான், நிறைய பேரு கெட்டவன் இருக்கிறாங்கய்யா, அப்ப நல்லவன் வந்து ஒருத்தனா இருக்கும்போது நமக்கு வந்து கஷ்டமாகுது அப்படிங்கிறப்ப, சரி நீ உன் கூட இன்னொரு 4-5 பேரை வந்து சேர்த்திக்கோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு கீழே ஒரு டீமை கிரியேட் பண்றாங்க. இந்த டீம் அப்படியே வளர்ச்சி பெற்று வளர்ச்சி பெற்று வந்ததுதான் அரசு முறை. அப்ப யாரு வேந்தன் அப்படின்னா, இப்ப அரசன் ஒருத்தன் சொல்றோம் இல்லையா, அது யாரும் கிடையாது. அந்த மக்களை காப்பாத்துறதுக்காக அந்த மக்களால் ஒருத்தன் தேர்ந்தெடுக்கப்பட்டான் பாத்தீங்களா, அவன் அரசர் ஆகிறான். அவனுக்கு கீழே நூற்றுக்கணக்கான நபர்கள் அந்த தீயதுல இருந்து அவங்கள காப்பாத்துறதுக்கான நபர்களை அவன் உருவாக்குறான். அதை ஒரு அரசாக அமைத்து கொண்டு அந்த மக்களை காக்கக்கூடிய பணிதான் அவனுடைய முதல் பணியாக ஒரு அரசு அமைகிறது இந்த உயிரின தன்மாற்றத்துல. அதைத்தான் நம்ம முன்னோர்கள் ராம அவதாரமாக நமக்கு வந்து எடுத்து காட்டுறாங்க. சரிங்களா? அப்ப அந்த நிலை இப்போ விலங்கு நிலையிலிருந்து ஒரு நீர்ல தாவரம் தோன்றிய நிலையிலிருந்து அடுத்தடுத்த நிலையாக அந்த நிலை அப்படியே மாற்றம் பெற்றுட்டு வருது. சரி, இப்போ ராம அவதாரம் வரைக்கும் வந்தாச்சு. ராம அவதாரத்தினுடைய நோக்கம் இந்த அரசை சரியாக நிர்ணயித்து மிக நல்ல முறையில அரசை நிர்வாகித்து ஒரு நல்ல நெறியிலே வாழக்கூடிய மனிதனாக ராமரை வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு போதிக்கிறாங்க. அப்ப ராமர் அப்படிங்கிறது ஒரு மனிதன் எவ்வளவு தூய்மையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அவதாரம் தான் ராமன். நம்ம சொல்றோம்ல, ராமர் மாதிரி ஒரு கணவர் வேணும், சீதை மாதிரி ஒரு மனைவி வேணும் அப்படின்னா ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான முழு தகுதியும் பெற்ற நிலை வந்து அந்த ஏழாவது நிலை ராம அவதாரத்துல அவன் முழு மனிதனாக, தெய்வீக மனிதனாக தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறான். இது ஏழாவது அவதாரம். எட்டாவது அவதாரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ணருடைய அவதாரம். அப்ப கிருஷ்ணர் அப்படின்னா என்ன அப்படின்னா மகிழ்ச்சி, ஆனந்தம். கிருஷ்ணர் நினைச்சாலே ஒரு சந்தோஷம், ஒரு உற்சாகம். அப்ப இந்த நிலைய ஏழாவது நிலையில மனித தெய்வ நிலையில இருக்கிற அந்த மனிதன் அடுத்த நிலையில எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறான், எல்லா சூழல்லையும் மகிழ்ச்சியா இருக்கிறான். சரிதானுங்களா? பிறருடைய துன்பத்தை போக்குறான். ராம அவதாரத்துல நாட்டுக்கு நல்லது செஞ்சாலும் அவன் தனக்கான நல்லதை பெறுவதற்காகவே அவனுடைய வாழ்க்கையில முடிஞ்சிரும். இப்ப கிருஷ்ணா அவதாரத்துல மற்றவர்களுக்கான நல்லதை நிறைய செய்யக்கூடிய ஒரு தன்மை, அவன் எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தன்மை, எப்பவுமே ஆனந்தமாக நடனமாடிக்கொண்டு இந்த உலக இன்பங்களையும் ரசித்து கொண்டு அந்த இறை தன்மை உணர்வையும் பெற்றுக்கொண்டிருக்கிற நிலை வந்து எட்டாம் நிலையாக நம்ம முன்னோர்கள் கிருஷ்ண அவதார நிலையை வந்து நமக்கு விளக்குறாங்க. சரிங்களா? அப்போ இந்த 8வது நிலை வந்து நம்ம தியானத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதுல ஒரு சிலர் வந்து அந்த அவதாரத்தை மாற்றி மாற்றி பயன்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம புரிதல்ல கொண்டு வந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். சரியாங்களா? அப்போ அடுத்ததாக பலராம அவதாரத்தை கொண்டு வர்றாங்க. சரிங்களா? ஒரு முழுமையான ஒரு மனித நிலையில ஒரு மனிதன் வாழ்வதற்கான சூழலை பலராம அவதாரத்தில் அவங்க கொண்டு வந்து கடைசியா கல்கி அவதாரம் அப்படிங்கிறத ஒரு மனிதன் அந்த ஞானம் பெற்ற நிலையை உணர்த்தக்கூடிய நிலையாக அந்த கல்கி அவதாரத்தை கொண்டு வர்றாங்க. அப்ப எல்லாம் வல்ல இறைநிலை நீரிலே தன்னுடைய அவதாரத்தை மச்ச அவதாரமாக தொடங்கி அது நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய கூர்ம அவதாரமாக மாற்றம் பெற்று அது நிலத்தில் மட்டுமே வாழக்கூடிய வராக அவதாரமாக மாற்றம் பெற்று அப்ப அந்த நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் மனிதனாக மாற்றம் பெறும்போது அது விலங்கினத்தினுடைய தன்மையோட அவன் செயல்பட்டது. அதற்கு அடுத்ததாக அது சிறிய மனிதனாக மனிதத்தன்மை பெறும்போது வாமன அவதாரமாக மாற்றம் பெற்றது. அதற்கு அடுத்தது அவன் விவசாயம் செய்து தொழில் செய்து வாழக்கூடிய தன்மையை பெற்றபோது பரசுராமராகவும், அதிலே அவன் ஆட்சி செய்து மக்களுக்கு நல்வழிப்படுத்திய போது ஒரு சிறந்த மனிதனாக வாழ்ந்த போது மனிதனுக்கான எல்லா அடையாளங்களோடு வாழ்ந்த போது ராம அவதாரமாகவும், அதுக்கு அடுத்தது சில இடங்கள்ல பலராம அவதாரத்தையும் கிருஷ்ண அவதாரத்தையும் முன்ன பின்ன மாத்துவாங்க. ஆனால் 8வது அவதாரம் கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறத சில இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. சரி, அப்போ அந்த இடத்துல கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த மகிழ்ச்சியான மனோநிலை. அடுத்தது பலராம அவதாரம், அதற்கு நிறைவாக கல்கி அவதாரம் என்று ஒரு ஞானத்தை ஒரு மனிதன் அடையக்கூடிய நிலை, ஒரு உயிர் தன்னுடைய முழுமையை அடையக்கூடிய நிலையை வந்து அந்த தசாவதாரங்களையும் நம்ம முன்னோர்கள் நமக்கு விளக்கி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஞான பார்வை எப்பொழுதும் நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்ததுதான். சரி, அப்ப இருந்த மக்களுக்கான அறிவு நிலையில அது முழுமையா விளக்க முடியல. அப்போ அவங்க முடிஞ்ச மாதிரி பக்தி மார்க்கத்துல எல்லா உயிர்களும் இறைநிலைதான். இப்ப பன்றியே நம்ம ஒரு சிறிய உருவம், ஒரு தவறான ஒரு விலங்காக பொதுவா நம்ம பேசுறோம் இல்லையா? ஆனா அந்த முன்னோர்கள் அந்த இடத்துல வச்சிருக்காங்க பாருங்க, ஒரு வராக அவதாரமாக. அப்ப பன்றி கூட ஒரு இறைவனுடைய வெளிப்பாடுதான்னு புரிய வைக்கிறதுக்காகத்தான் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நீங்க பாருங்க, இந்து தர்மத்துல கோழியை நம்ம வழிபடுறோம், சரிதானுங்களா? பாம்பை நம்ம வழிபடுறோம், காளை மாட்டை நம்ம வழிபடுறோம், சுண்டலிய வழிபடுறோம், நாயை வழிபடுறோம், ஆமைய வழிபடுறோம், யானைய வழிபடுறோம். புரியுது இல்லைங்களா? அப்ப இதுல இருந்து என்னன்னா, எல்லாம் வல்ல இறைவன் தான் எல்லாமா இருக்கிறான், சரிதானுங்களா? எல்லாவற்றையும் வழிபட வேண்டிய தன்மை நம்மகிட்ட இருக்கணும். எந்த உயிரும் வந்து தாழ்வானது அல்ல, எல்லா உயிர்களுக்குள்ளும் இறையாற்றல் இருக்கு, இறையாற்றல் தான் எல்லா உயிரா வந்திருக்கு அப்படிங்கறத உண்மையை உணர்ந்தவர்கள் தான் இந்து தர்மத்துல எல்லாத்தையுமே வழிபடுவோம். நிலத்தை வழிபடுவோம், நீரை வழிபடுவோம், பஞ்சபூதங்களை வழிபடுவோம், நவ கோள்களை வழிபடுவோம், சரிதானுங்களா? எல்லா உயிர்களையும் வழிபடுவோம், தாவர இனங்களை வழிபடுறோம் நாம, சரிங்களா? அப்ப இறைவன் தான் எல்லாமா வந்திருக்கிறாங்கிற தன்மை உணராம யாராலும் இந்த அறிவு நிலைக்கு வர முடியாது. அப்ப அது எப்படி வந்தான், எதுக்காக வந்தான் அப்படிங்கிறதான் நம்ம உயிரின தன்மாற்றத்துல தெளிவா வந்து நம்ம சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். சரி, அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம அந்த தசாவதாரத்துக்கான ஒரு விளக்கத்தை ஒரு எளிய முறையில நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். இது நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இனிமேல் இறை வழிபாடு அப்படின்னு நீங்க போங்க, நிறைய கோவில்களுக்கு போங்க. போகும்போது அதுல இருக்கிற உண்மையான தத்துவம் என்ன, அர்த்தம் என்ன, ஞானம் என்னன்னு புரிஞ்சு அங்க வழிபடுங்க. விநாயகரை வழிபடும் போது பஞ்சபூதத்தை வழிபடுங்க. நவக்கோள்களை வழிபடும் போது டைரக்டா நவக்கோள்களை நினைச்சு வழிபடுங்க. சிவனை வழிபடும் போது சுத்த வெளியை நினைச்சுக்கோங்க. சக்தியை வழிபடும் போது பிரபஞ்சத்தை நினைச்சுக்கோங்க. ஆறு முகத்தை வழிபடும் போது ஆறு விதமான காந்த ஆற்றல்களை நினைத்து கொள்ளுங்க. சரிதானா? பெருமாளை வழிபடும் போது சங்கு சக்கரதாரின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சங்காக இருப்பது சப்தம், ஒலி, சக்கரம் சுழற்சி, சரிதானுங்களா? அப்போ ஒலி ஒலிக்கான வெளிப்பாட்டை விஷ்ணு பகவான்ல நம்ம முன்னோர்கள் காட்டியிருக்கிறாங்க. இறைவனே ஒளியாக ஒளியாக வெளிப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறத. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அதுக்குள்ள இருக்கிற ஞானம் அதைத்தான் நம்ம தேடி எடுக்கணும். மகரிஷி அதைத்தான் நமக்கு சொல்றாங்க. மகரிஷிட்டு இருக்க ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இந்த பக்தி மார்க்கத்தை அவர் குறைய சொல்ல மாட்டார். உண்மையாலுமே அதுல குறையும் இல்லை, சரிதானுங்களா? ஆனா அது ஒரு வயதுக்கு அப்புறம் அது ஞான மார்க்கமா நம்ம மாத்தாம விட்டுட்டோம், அது நம்மளோட தப்பு. இப்ப பக்தி குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப நல்லது. அதே குழந்தைக்கு வயதுக்கு பிறகு ஞானத்தையும் போதிச்சிருக்கணும். அந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அந்த இடத்த மகரிஷி கொடுக்குறாங்க. அப்ப இதை ஆழமாக புரிந்து கொண்டு நம்ம அந்த ஞானத்தோடு வாழணும், மக்களுக்கும் ஞானத்தோடு வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கணும்னு சொல்லி இந்த சிந்தனை நம்ம இதோடு நிறைவு செய்வோம். அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்வோம். அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. ஒரு நிமிஷம், ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் உங்களுக்கு சொல்லணும்.